கும்ப ராசி அன்பர்களே வணக்கம். SevvaiPeayarchi பலன்களை நாம் பார்க்க போகிறோம். டிசம்பர் ஏழாம் தேதி செவ்வாய் பகவான் விருச்சிக ராசியிலிருந்து தனுசு ராசிக்கு செல்கிறார். தங்களுக்கு லாபஸ்தானத்திற்கு செல்கிறார். நன்மைகள் கிடைக்கும், மிகுந்த நன்மைகள் கிடைக்கும். முக்கியமான பணிகளில் வெற்றியையும் தொழில்துறை முன்னேற்றத்திற்கான வாய்ப்புகளையும் பெறுவீர். சமூகத்தில் உங்கள் மதிப்பு, மரியாதை மற்றும் கௌரவம் அதிகரிக்கும். அரசியல் துறையில் அரசு மற்றும் அரசாங்கத்துடனான உங்களுடைய நெருக்கம் அதிகரிக்கும். விஐபிஸ் உடைய பழக்க வழக்கங்கள் தங்களுக்கு கிடைக்கும். இது புதிய நபர்களுடன் தொடர்பு கொள்ள உங்களை அனுமதிக்கும். நிதி ஆதாயங்கள் ஏற்படும். கஷ்டப்படும் போது எதிர்பாராத பண உதவிகள் தங்களை தேடி வரும். உங்கள் பேங்க் பேலன்ஸ் அதிகரிக்கும். வங்கி இருப்பு அதிகரிக்கும். சமூகத்தில் செல்வாக்கு மிக்க நபர்களுடனான உங்கள் நெருக்கம் அதிகரிக்கும். வேலையில் உங்களை சக ஊழியர்கள் புகழ்ந்து பாராட்டுவர். உயர் அதிகாரிகள் மனதார தங்களை பாராட்டுவர். வாழ்க்கையில் இனிமையான அனுபவங்களை அனுபவிப்பீர்கள். உங்களுடைய சமூக வாழ்க்கையை வலுப்படுத்தும் விதமாக SevvaiPeayarchi அமைகிறது. நீங்கள் புதிய நண்பர்களை உருவாக்குவீர்கள். சகோதர ஒற்றுமை ஓங்கும். பாக பிரிவினை சுமூகமாக நடைபெறும். பங்காளிகளுக்குள் எந்த பிரச்சனையும் வராது. மக்கள் உங்கள் வேலையை அதிகரிப்பர், அங்கீகாரம் செய்வர். மேலும் குழுக்களாக வேலை செய்வதன் மூலம் நீங்கள் பலனடைவீர்கள். இந்த நேரம் சாதனைகளால் நிறைந்திருக்கும். மேலும் பல முடிக்கப்படாத வேலைகளை நன்றாக முடிப்பீர், திறம்பட முடிப்பீர். விவசாயத்தை பொறுத்தவரை விவசாயத்தில் மகசூல் அதிகரிக்கும், பயிர்கள் செழிக்கும். விவசாயத்துக்கு தேவையான தண்ணீர் நன்றாக கிடைக்கும். உரங்கள், மருந்துகள் நன்றாக கிடைக்கும். கால்நடைகள் நன்கு அபிவிருத்தி அடையும், வருமானம் பெருகும். ரியல் எஸ்டேட் துறை நண்பர்களுக்கு வருமானம் பெருகும். இடம் வாங்க விற்க நல்ல அதிர்ஷ்டமான நேரம். கான்ட்ராக்ட், பில்டிங் கான்ட்ராக்ட் உள்ளவர்களுக்கு வருமானம் அதிகரிக்கும். அபரிமிதமான லாபங்களை பெறுவீர்கள். கோவிலுக்கு சென்றால் நவ கிரகத்தில் உள்ள செவ்வாய் பகவானை வழிபடுங்கள், முருகனை வழிபடுங்கள், கந்த சஷ்டி பாராயணம் செய்யுங்கள். வாழ்க வளமுடன், மங்களம் உண்டாகட்டும்.